நம் Tamil Genius சேனலுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் அனைவருமே இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், புதுசாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு பார்க்க போகிறோம். அந்த பதிவை பற்றி இப்போ இன்றைக்கி சொல்கிறதுன்னா, smoking kills, smoking injurious to health அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சிகரெட் பாக்கெட்லேயும் போட்டு தான் வச்சுருக்காங்க. அதை நம்ம பார்த்துக்கிட்டே வாங்குகிறோம், குடிக்கிறோம். இன்றைக்கி ஸ்மோக்கிங் பழக்கம் குறைஞ்சிருக்கு. ஆனாலும் கூட நிறைய இடங்கள்ல அதை நம்ம பார்க்குறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நண்பருடைய தகப்பனார் தவறிட்டாங்க. அவங்கள நான் என்னுடைய காரில் அவங்க ஊருக்கு கூப்பிட்டு போகிறேன். இப்போ நான் அவங்கள கூப்பிட்டு போகும்போது கூட நான் அந்த ஸ்மோக்கிங்க்கு அடிமையாக இருந்ததுனால, ஏன்னா நான் கம்பெனி நடத்திட்டு இருக்கேன், ஒரு 50 பேர் வேலை செய்கிறாங்க, ஒரு நாளைக்கு 1.5 பாக்கெட்டு 2 பாக்கெட் கூட ஆகும். எந்த நேரமும் இல்லை. அந்த சில நேரங்களில் சிகரெட்டு பற்ற வச்சுட்டே இருப்போம். கம்பெனியாக ஆஃபீஸ் பாக்கெட் அப்படி பார்த்தா போதும், அவர் உடனே ஓடி போய் சிகரெட் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுவார். அது மாதிரிலாம் இருந்த காலம். அது ரொம்பவும் மோசமான ஒரு ஸ்மெல்ங்கிறத அதை விட்ட பிறகு தான் தெரியுது. நான் கம்ப்யூட்டர் பார்த்துட்டு இருக்கும்போதோ வேலையில் இருக்கும்போதோ கூட எப்போவுமே சிகரெட் போஞ்சிட்டு இருக்கும், பக்கத்தில் ஆஸ்ட்ரே இருக்கும். எங்கே போனாலுமே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா சிகரெட்டை நம்ம சிகரெட்டை தேடுவோம். பாக்கெட்டில் சிகரெட் இருக்கும், தீப்பெட்டி இருக்கும், இல்லை லைட்டர் இருக்கும், எல்லாமே இருக்கும். அது பெரியவங்க முன்னாடி, அப்பா அம்மா முன்னாடியோ எல்லார் முன்னாடியும் நம்ம குடிக்க முடியாது. நண்பர்களோட குடிக்கலாம். ஆனால் இது ஒரு தீய பழக்கம்ங்கிறத நம்ம உணர்ந்துக்கிட்டோம். எப்போன்னா கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. இது கண் கெடுறதுக்கு முன்னாடியே நம்ம உணர்ந்துக்கிட்டோம். இப்போ நான் சொன்ன கதைக்கு வர்றேன். அந்த அவனோட பையன் இறந்துட்டான், அப்பா அம்மாவை நான் கூப்பிட்டு போகிறேன் என்னுடைய காரில். அவங்க ரொம்ப மதிக்கப்பட வேண்டியவங்க, அவங்க முன்னாடியெல்லாம் தம் அடிக்க முடியாது. அப்போ அவங்க ஒரு இடத்துல டீ குடிக்க ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு இன்னொரு பாதி தூரம் போகணும். ஆனால் நமக்கு சிகரெட்டு நம்மளை அரிக்குது, எங்கேயாவது நிப்பாட்டிட்டு உடனே ஒரு தம் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அப்படி தான் சொல்கிறோம் அந்த வார்த்தை. உடனே போய் அங்கே நிப்பாட்டிட்டு நம்ம அப்படியே இந்த ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரி போயிட்டு ஸ்மோக் பண்ணிவிட்டு வர்றோம். வந்தாலும் அந்த ஸ்மோக்கு தெரிஞ்சிடும். உடனே நம்ம பாக்கு வாங்கி போடுறோம், இல்லைன்னா ஏதாவது ஒன்று சுமிங்கம் மின்னுக்கிறோம். அதை விடுறதுக்கு பல தடவை முயற்சி பண்ணுறோம்.
பல தடவை முயற்சி பண்ணி நம்ம தோற்று போகிறோம். அப்போ நான் எப்படி அந்த தீய பழக்கத்திலேருந்து விடுதலையானேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது எல்லாருக்குமே பயனளிக்கும். இந்த டிப்ஸை எல்லாரும் ஃபாலோ பண்ணலாம். ஆனால் இப்போ நிறைய பேர் இந்த பழக்கத்தை விட்டுட்டு வேற ஒரு இதை விட கொடிய பழக்கம், இது கொடிய பழக்கமா, மது பழக்கம் கொடிய பழக்கமா அப்படிங்கிறதுல ரெண்டுக்கும் போட்டி நடந்துட்டுருக்கு. புகைப்பழக்கம் குறைந்தது, மது பழக்கம் கூடியது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த புகைப்பழக்கத்துக்கு அடிமையானவங்க அவங்களுக்காக என்ன ஒரு பதிவு, எல்லாருக்குமே இதை நம்ம விடணும்னு நினைக்கிறவங்களுக்கானது தான். அது புகைப்பழக்கம் வந்து சில பேர் நமக்கே தெரியும். அது வந்து ஒரு ஸ்மோக் பண்ணி உறிஞ்சிட்டு திருப்பி ஒரு பேப்பரில் ஊதி பார்க்கும்போது அந்த நிக்கோட்டினோ அல்லது இந்த தார்னு சொல்லுவாங்க, அது மாதிரி ஒரு ப்ரௌன் கலரில் ஒரு பசை மாதிரி அதில் வரும். இது வந்து அப்படியே நம்மளுடைய நுரையீரலில் உள்ளே போய் அந்த காற்று அறைகளில் அது வந்து அப்படியே சுற்றி அப்படியே தங்கிக்குது. அப்படி வரும்போது மூச்சு வந்து குறையுது. மூச்சு நம்ம எப்போவுமே இழுத்து சாதாரணமான சுவாசம் வர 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 சுவாசம் அளவு குறையுது. ரெண்டாவது இருமல், எப்போவுமே நம்ம இருமலுக்கு அடிமையாக இருக்கும். 4 பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே இருமுறோம், சளி சளி கருப்பான சளி வரும். இதை நம்ம பார்க்கும்போது நமக்கு இது விட்டுறணும்னு தோணும். ஆனால் ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அந்த பக்கம் தொடாமல் இருப்போம். திருப்பி நம்ம நண்பர் யாராவது வரும்போதே ஒரு பாக்கெட்டோட வருவார். வந்து இந்த நீ ஒன்று குடி, நான் ஒன்று குடிக்கிறேன்னு சொல்லி கொடுப்பாங்க. இல்லைப்பா நான் குடிக்கலன்னா கூட குடிப்பா அப்படின்னு சொல்லி நம்மளை அவங்களுக்கு அந்த சீரியஸ்னஸ் தெரியாது. ஆனால் நம்ம அன்னைக்கு இருமிட்டு இருப்போம். சில பேருக்கு ரத்தம் வரும். ஆனால் அவங்க வந்து ரொம்ப அதிகபட்சமாக ஸ்மோக் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். உள்ளுக்குள்ள அறைகள் எல்லாமே நம்ம படங்கள் பார்க்கலாம். இந்த நுரையீரல் படத்தை மட்டும் எடுத்து பார்த்தோம்னா உள்ளே பார்த்தோம்னா வெறும் கருப்பாக இருக்கும். அது நிறைய இதில் பார்த்துருக்கோம். ஸ்மோக் பண்ணாதவங்க நுரையீரல் ஒரு நல்ல ஆரஞ்சு கலரில் இருக்கலாம். ஸ்மோக் பண்ணவங்க நுரையீரல் வந்து கண்ணு கரையர்னு கருப்பாக இருக்கும். அதனாலேயே இப்போ நிறைய நோய்கள் வருது. சுவாச கோளாறு, புற்றுநோய், என்ன அதில் டிபி, இது மாதிரி நிறைய நோய்கள், கட்டிகள் வர்றது, சுவாசம் பண்ண முடியாமல் இருக்கிறது, மூச்சு இழுத்துட்டு போகிறது, இது மாதிரியான நிறைய நோய்கள் வருது. இதுக்கெல்லாம் காரணமான இந்த புகை அரக்கன் தான் சொல்லணும். தெரியாதனமாக ஸ்டைலாக நம்ம அதை நம்ம பிடிச்ச நம்ம நினைக்கிறோம். அப்படி நம்ம அது முக்கியமாக சினிமா திரைப்படங்களில் கதாநாயகர்களை நம்ம பெரிய ஸ்டைலாக தூக்கி போட்டு குடிக்கிறது, இப்படி பண்ணுறது, இதை பார்க்கும்போது நம்மளும் அது மாதிரி செய்யலாம், அது மாதிரி குடிக்கலான்னு வருது. ஆனால் அது இப்போ சில குடும்பங்களில் இப்போ பெற்றோர் முன்னாடியே பசங்க குடிக்கிறாங்க. பெற்றோர்களால் ஒன்றும் செய்ய முடியல. காரணம், பெற்றோரும் புகை பிடிக்கிறவராக இருப்பார் அப்பா.
அது அவங்களால ஒன்றும் தட்டி கேட்க முடியாது. ஆனால் இது நிச்சயமாக உடல் நலத்துக்கு 100க்கு 100 கெடுதல். நல்லதுன்னு சொல்லி இல்லவே இல்லை. நம்ம அந்த மயக்கத்திலிருந்து விடுபடணும். அதுக்கான டிப்ஸை இப்போ சொல்கிறேன். நான் எப்படி விட்டேங்கிறது எல்லாராலையும் முடியும். ஒரு நண்பர் இருந்தார், அவர் ஸ்மோக்கிங் எனக்கு முன்னாடி விட்டுட்டார். எப்படி விட்டார்னா, அவர் விட்டது என்னன்னா, ஸ்மோக்கிங் யாரா எங்கே பண்ணுவாங்களோ ரெகுலராக அந்த இடத்துக்கு போகிறதில்ல. அதை விட்டு வேறு பக்கமாக சுற்றி வேறு பக்கம் போவார். ஸ்மோக்கிங் சாப்பிட்ட உடனே ஸ்மோக் பண்ணணும்னு வரும். உடனே வீட்டில் தான் சாப்பிடுவார், வெளியில் சாப்பிட மாட்டார். ஒரு வாரம், 10 நாள், ஒரு மாதம் இது மாதிரியே இருந்து அவர் ரொம்ப மன உறுதியோடு அதை விட்டுட்டார். இன்னைக்கு நல்லா இருக்கார். நான் அதுக்கு முன்னாடி நோய் அடிக்கடி டாக்டர்கிட்ட போய்கிட்டே இருந்தார். சுவாச பிரச்சனை இருந்தது, மூச்சு இழுத்துக்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இவர் எங்கே தேர போகிறாருன்னு கூட மற்றவங்க பேசுவாங்க. அதை விட்ட பிறகு நிச்சயமாக, ஆனால் இன்னொரு கருத்து சொல்கிறாங்க டாக்டர்ஸ், ஸ்மோக்கிங்கை விட்டுட்டீங்கன்னா பழைய நிலைமைக்கு உங்களுடைய நுரையீரல் 3 வருஷத்தில் நீட்டாக புத்தம் புதுசாக ஆகிடும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதனால் அதை நான் எப்படி அந்த ஸ்மோக்கிங்னால அந்த கருப்பாக ஈரல் நம்ம நுரையீரல் எப்படி இருக்குங்கிறத நான் படத்தில் சொல்கிறேன். நீங்கள் அதை பாருங்கள், நீங்களும் சர்ச் பண்ணி பாருங்கள். அதனால் அந்த தீய பழக்கத்தை விட்டுருங்க. விட முடியாதவங்களுக்கு நான் என்ன அந்த டிப்ஸ் சொல்கிறேன்னு சொன்னால், அந்த இவர் நம்ம நண்பர் பண்ண மாதிரி சிகரெட் பாக்கெட்டு முதல்ல வாங்காதீங்க. நம்ம நண்பர்கள் யாரும் வாங்கி கொடுத்தா கூட சிரிப்போட மறுத்துருங்க. நெஞ்சு வலி வருது, நெஞ்சு வலி வரும், அதையும் சொல்லிட்டு நம்ம அந்த ஸ்மோக் பண்ணுற இடத்துக்கு போகக்கூடாது. ஒரு வாரம் கூட வீட்லேயே இருங்க, இல்லை 10 நாள் வீட்டில் ரெஸ்ட்டாக இருங்க. நல்லா சாப்பிடுங்க. நல்லா வந்து நிறையா சாக்லேட் சாப்பிட்லாம். அவங்க ஒரு நண்பர் வந்து சாக்லேட் நிறையா சாப்பிட்டு ஸ்மோக்கிங்கை விட்டார். இன்னொருத்தர் நான் என்ன பண்ணேன்னு சொன்னால் நிறைய காஃபி குடித்தேன். ஸ்மோக் பண்ணணும் அப்படின்னு நினைப்பு வரும்போது ஒரு கப் காஃபி, நல்ல காஃபி, என்ன தண்ணியாக இருக்கிற காஃபிலாம் இருக்குது, அப்படி இருக்கக்கூடாது. நல்ல காஃபி அல்லது நமக்கு பிடிச்சது என்னவோ அதை நம்ம குடிக்கணும். ரெண்டாவது நல்லா வயிறு முட்டை சாப்பிட்ணும். இப்போ நான் உங்களுக்கு தூங்குறதுக்கு ஒரு டிப்ஸ் கொடுத்துருக்கேன். அது மாதிரி சில பேருக்கு வந்து நான் நான்லாம் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துருந்தா ஸ்மோக் பண்ணிக்கிட்டே தான் கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதனால் அதனுடைய விளைவு நான் சந்திச்சிட்டேன். இருமல், சளி, என்ன தூக்கம் வராமைக்கு இது ஒரு முக்கிய காரணம். ஸ்மோக் பண்ணால் தூக்கம் வராது. அது மாதிரி சில பேருக்கு பாத்ரூம் போகணுன்னாவே ஸ்மோக் பண்ணுவாங்க. அது ஒரு தீய பழக்கம். அதை தடுக்கணும்னா பாத்ரூமில் பேப்பர் படிங்க, தவறு கிடையாது. அன்னன்னைக்கு வரக்கூடிய தினசரி பேப்பர்களை வாங்கி இல்லை புக்கை வாங்கி கொஞ்ச நேரம் படிச்சுட்டு இருக்கோம். இது இந்த பழக்கத்தும் கூட வேண்டியது இல்லை.
ஆனால் வேறு வழி இல்லை. பாத்ரூமில் ஸ்மோக் பண்ணுறவங்க பேப்பர் படிக்க ஆரம்பிக்கலாம். இது ஒரு டிப்ஸு. நான் பண்ணது இது மாதிரி தான். நல்லா சாப்பிடுங்க. ஒரு வாரம் 10 நாள் மறந்துட்டீங்கன்னா அப்புறம் நீங்கள் ஸ்மோக்கிங் பக்கம் போக மாட்டீங்க. அப்புறம் ஸ்மோக்கிங் வந்ததுன்னா சாக்லேட் சாப்பிடுங்க, இல்லை மிட்டாய் சாப்பிடுங்க, இல்லை வீட்டுக்கு வந்துடுங்க. சேஃபான பிளேஸ் வீடு. நமக்கு முன்னாடி பெரியவங்க முன்னாடி, அப்பா அம்மா முன்னாடியோ அல்லது நம்ம சொந்தக்காரங்க கிட்ட பக்கத்திலே இருந்தோம்னா ஸ்மோக் பண்ண மாட்டோம். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நிறையா காஃபி எவ்வளோ நாளும் சாப்பிடலாம், கொஞ்ச நாளைக்கு. அப்புறம் காஃபியை கொஞ்சம் கொஞ்சமாக ஈஸியாக நிறுத்திடலாம். அதனால் தயவு செஞ்சு எல்லோரும் ஸ்மோக்கிங் பண்ணுறவங்க கண்டிப்பாக அதை விட்டுருங்க. இதை நான் உங்கள்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். எல்லோருக்கும் வணக்கம். வாழ்க வளர்க.